அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் நூல்களும் அதன் அடைமொழி பெயர்களும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒற்றுமை காப்பியம் என அழைக்கப்படும் நூல். ஒற்றுமை காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். உத்திரவேதம் என அழைக்கப்படும் நூல். இந்த வேதத்தில் தான் நிறைய வேதம் உண்டு. உத்திரவேதம், வேளாண் வேதம், தமிழ் வேதம். இதில் வந்து உத்திரவேதம், உத்திரவேதம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். அடுத்த கேள்வி, வழிநூல் என அழைக்கப்படும் நூல். வழிநூல் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். அடுத்தது நெடுந்தொகை. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. அகநானூறு தான் நெடுந்தொகை என அழைக்கப்படுவது. அடுத்த கேள்வி, முதுமொழி என அழைக்கப்படும் நூல். முதுமொழி என அழைக்கப்படும் நூல் பழமொழி நானூறு. பழமொழி நானூறு தான் முதுமொழி என அழைக்கப்படும் நூல். அடுத்த கேள்வி, திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படும் நூல். திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். அடுத்த கேள்வி, குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல். குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் இலக்கண விளக்கம். இலக்கண விளக்கம் தான் குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படுவது. அடுத்த கேள்வி, வஞ்சி நெடும் பாட்டு. வஞ்சி நெடும் பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. வஞ்சி நெடும் பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. கற்றறிந்தோர் ஏத்தும் கலி. கற்றறிந்தோர் ஏத்தும் கலி என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. கலின்னா கலித்தொகை. தமிழரின் வரலாற்று களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. தமிழரின் வரலாற்று களஞ்சியம் புறநானூறு. பானாறு என அழைக்கப்படும் நூல். பானாறு என அழைக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை தான் பானாறு. கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல். கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் மலைபடுகடாம். மலைபடுகடாம் தான் கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல். அடுத்த கேள்வி, நெஞ்சாற்றுப்படை. நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு. நெஞ்சாற்றுப்படை முல்லைப்பாட்டு. பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு. பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு என அழைக்கப்படுவது குறிஞ்சிப்பாட்டு. அதில் இருக்கு குறிஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு. நறுந்தொகை. நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல். நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் வெற்றி வேற்கை. நறுந்தொகை வெற்றி வேற்கை. அடுத்த கேள்வி, உழத்தி பாட்டு என அழைக்கப்படும் நூல். உழத்தி பாட்டு என அழைக்கப்படும் நூல் முக்கூடற் பள்ளு. உழத்திப்பாட்டு முக்கூடற் பள்ளு.
வாக்குண்டு. வாக்குண்டு என அழைக்கப்படும் நூல் வாக்குண்டு. மூதுரை. மூதுரை தான் வாக்குண்டு என அழைக்கப்படும் நூல். அகவற்காப்பியம் என அழைக்கப்படும் நூல். அகவற்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் பெருங்கதை. அகவற்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் பெருங்கதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல். இரட்டை காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. அறவுரை கோவை. அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை என அழைக்கப்படுவது முதுமொழி காஞ்சி. வேளாண் வேதம். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். நாலடியார் தான் வேளாண் வேதம் என அழைக்கப்படுவது. திருக்குறள் விளக்கம் என அழைக்கப்படும் நூல். திருக்குறள் விளக்கம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். திருக்குறள் விளக்கம் நாலடியார். கட்டுவடம் என அழைக்கப்படும் நூல். கட்டுவடம் என அழைக்கப்படும் நூல் நான்மணிக்கடிகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூடர் தமிழ். கூடர் தமிழ் என அழைக்கப்படும் நூல் மதுரை காஞ்சி. வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல். புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை. அடுத்த கேள்வி, திருக்குறளின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல். திருக்குறளின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. கீழ்கண்டவற்றுள் பௌத்த காப்பியங்கள் எவை? பௌத்த காப்பியங்கள் மணிமேகலை மற்றும் குண்டலகேசி. தமிழர் வேதம் என அழைக்கப்படும் நூல். தமிழர் வேதம் திருமாந்திரம். சின்னூல் என அழைக்கப்படும் நூல். சின்னூல் என அழைக்கப்படும் நூல் நேமிநாதம். எண் பெருந்தொகை என அழைக்கப்படும் நூல் எட்டுத்தொகை. அடுத்த கேள்வி, தூதின் வழிகாட்டி என போற்றப்படும் நூல். தூதின் வழிகாட்டி என போற்றப்படும் நூல் நற்றிணை. நல்ல என்னும் அடைமொழி பெற்ற நூல். நல்ல என்னும் அடைமொழி பெற்ற நூல் குறுந்தொகை. இரும்பு கடலை. இரும்பு கடலை என வழங்கப்படும் நூல் பதிற்றுப்பத்து. தமிழரின் முதல் இசை பாடல் நூல். தமிழரின் முதல் இசை பாடல் நூல் பரிபாடல். நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல். நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. அகநானூறு தான் நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல். தமிழர் களஞ்சியம். தமிழர் களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் தமிழர் களஞ்சியம் புறநானூறு. அடுத்த கேள்வி, சமுதாய பாட்டு. சமுதாய பாட்டு என போற்றப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை தான் சமுதாய பாட்டு என போற்றப்படுவது. பாலைப்பாட்டு. பாலைப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை தான் பாலைப்பாட்டு. பத்துப்பாட்டின் இலக்கிய கருவூலம் என அழைக்கப்படும் நூல். இலக்கிய கருவூலம் என அழைக்கப்படுவது நெடுநல்வாடை. அடுத்த கேள்வி, தமிழர் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல். தமிழர் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் திருமாந்திரம். தமிழர் மூவாயிரம் திருமாந்திரம். காஞ்சிப்பாட்டு. காஞ்சிப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் மதுரை காஞ்சி. துண்டு என அழைக்கப்படும் நூல். துண்டு என அழைக்கப்படும் நூல் நான்மணிக்கடிகை. பரணி நூலின் தோற்றுவாய் என்று அழைக்கப்படும் நூல் களவழி 40. பசு போற்றும் காப்பியம். பசு போற்றும் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என அழைக்கப்படும் நூல். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். உலக வசனம் என அழைக்கப்படும் நூல். உலக வசனம் என அழைக்கப்படும் நூல் பழமொழி 400. குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும் நூல். குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும் நூல் ஏலாதி. ஏலாதி தான் குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும். குட்டி திருவாசகம் என அழைக்கப்படும் நூல். குட்டி திருவாசகம் என அழைக்கப்படும் நூல் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் அது தாயுமானவர்கள் பாடல். தாயுமானவர் பாடல் தான் தமிழ் மொழியின் உபநிடதம். தேசிய காப்பியம் என அழைக்கப்படும் நூல். தேசிய காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம். முத்தமிழ் காப்பியமும் சிலப்பதிகாரம். முதல் சமய காப்பியம். முதல் சமய காப்பியம் மணிமேகலை. முக்தி நூல். முக்தி நூல் எது? முக்தி நூல் சீவக சிந்தாமணி. முக்தி நூல் சீவக சிந்தாமணி. மணநூல் என அழைக்கப்படும் நூல் எது? மணநூல் என அழைக்கப்படுவதும் சீவக சிந்தாமணி. ஆத்திச்சூடியின் முன்னோடி நூல். ஆத்திச்சூடியின் முன்னோடி நூல் முதுமொழி காஞ்சி. ஆத்திச்சூடியின் முன்னோடி நூல் முதுமொழி காஞ்சி. இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல். இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படுவது. இயற்கை வாழ்வில்லம். இயற்கை வாழ்வில்லம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை பரிணாமம். இயற்கை பரிணாமம் என அழைக்கப்படுவது கம்பராமாயணம். இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். தமிழ் வேதம் என அழைக்கப்படும் நூல். தமிழ் வேதம் என அழைக்கப்படும் நூல் 4000 திவ்ய பிரபந்தம். குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல். குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் தொல்நூல் விளக்கம்.